தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
எங்கள் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொருளாளர், கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய திருத்துறைப்பூண்டி ரயிலடி பள்ளியினுடைய இமாம் PM Abdul Rahman Rahimi ஹலரத் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பரக்கத்து நிறைந்த உஸ்தாது உலமாக்களினுடைய துவாவை ஆதரவு வைத்தவனாக, நடுநிசி நேரம் கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வருகிறார்கள். ரபியா ரலியல்லாஹு அன்ஹு தண்ணீரோடு நிற்கிறார்கள். பெருமானாருக்கு ரொம்ப சந்தோஷம். பெருமானார் சொன்னாங்க, ரபியா என்ன வேண்டாலும் கேளுமாண்டாங்க. உடனே ரபியா கேட்டாங்க, முராஃபக்கத்தக்க ஃபில் ஜன்னா யா ரசூலல்லா, யா ரசூலல்லா உங்க கூட சொர்க்கத்தில் இருக்கணும் நாயகமே அப்படின்ட்டாங்க. உடனே பெருமானார் கேட்டாங்க, பெருசாக கேட்டுட்டீங்களம்மா, அவகைரதாலிக்க, இது அல்லாத வேற எதுவும் இல்லையம்மா, ஹுவதாக்க இதுதான் வேணும் நாயகமே, உங்க கூட இருந்தா போதும் நாயகமேண்டாங்க. பெருமானார் சரின்ட்டாங்க. அன்பர்களை, இப்போ நமக்கு என்ன செய்தி? ரபியா அந்த தோழமையை அடைஞ்சுக்கிட்டாங்க, நமக்கு அந்த வாய்ப்பு இல்லையா? ஒரு ஹதீஸ், நீண்ட ஹதீஸ், அதனுடைய கடைசியிலே தனக்கு பிரியமான தோழர் சையதுனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து பெருமானார் சொன்ன ஒரு வார்த்தை, ரெண்டே ரெண்டு செயலை செய்ய சொன்னாங்க பெருமானார். அதை செஞ்சா நம்ம எல்லாருமே ரசூலுல்லாஹ் கூட சொர்க்கத்தில் இருக்கலாமா? இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இங்கே இருக்கக்கூடிய இந்த மகான்களின் பொருட்டால் அதை செய்ய வைத்து அல்லாஹ் ரசூலுல்லாவோட சொர்க்கத்தில் நம்மளை வைப்பானாக. பெருமானார் சொன்னாங்க, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு உங்களை பார்த்து சொன்னாங்க, யா அனஸ் இர்ஹமி சகீர், உன்னை விட வயசுல குறைஞ்சி இருக்கிறாங்கல்லம்மா, அவங்க மேல நீ இரக்கம் காட்டு அப்படின்ட்டாங்க. மூலா வயசுல சின்ன பிள்ளைங்க அப்படின்ற உடனே நீங்க குழந்தைங்களா யோசிக்க கூடாது. இப்ப எனக்கு 46 வயசு, 45 வயசுல யார் இருக்காங்களோ அவங்க எனக்கு சின்ன புள்ளை, அவங்க மேல நான் இரக்கம் காட்டணும். இரக்கம்டா என்ன தெரியுமா? அவங்க தப்பு செஞ்சுட்டா அவங்கள மன்னிக்கணும், அவங்க கேட்டா கொடுக்காம முடியாம இருந்தா கூட கொடுக்கணும். இதான் இரஹமி சகீர். பெருமானார் அடுத்து சொன்னாங்க, வ வக்கிரில் கபீர், உன்னோட வயசுல மூத்தவங்களே நீ கண்ணியப்படுத்துண்டாங்க. இப்ப எனக்கு 46 வயசு, நான் வயசானவங்களை தேடக்கூடாது. 46.5 வயசுல யார் இருக்காங்களோ அவங்கள கண்ணியப்படுத்தணும். அவங்கள பார்த்தா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லணும், அவங்க கையை பிடிச்சி முத்தம் போடணும், துவா செய்யுங்க மௌலானா, துவா செய்யுங்க ஹஸ்ரத் அப்படின்னு சொல்லணும். இதுக்கு பேரு தான் கண்ணியம். முகமது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அனசே, இந்த ரெண்டை மட்டும் நீ செய்யுமா, தக்கும் மின் ருஃபக்காயி யௌமல் கியாமாண்டு முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. நாளை மறுமை நாளையிலே என்னுடைய தோழர்களில் என்னுடைய நண்பர்களில் ஒருவராக நீ இருப்பாய் என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த திருவாரூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய 25வது ஆண்டு வெள்ளி விழாவிலே நாம் உறுதிமொழி ஏற்போம். இந்த இரண்டு செயலையும் செய்வோம். நாளை மறுமை நாளையிலே முஹம்மது ரசூலுல்லாஹுடைய குலாம்களாக இருப்போம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த உணர்வுகளை, இந்த காதலை, இந்த நபியுடைய ரப்பாகி அல்லாஹுடைய காதலை நமக்கு ஊட்டக்கூடிய மகான்கள் தான் இந்த பரக்கத்து நிறைந்த உஸ்தாது உலமாக்கள். அப்படிப்பட்ட புனிதமான உஸ்தாது உலமாக்கள் நிறைந்திருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய வெள்ளி விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களையும் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வருகையை கபூல் செய்வானாக. சொர்க்கத்திலும் அல்லாஹ் இது போன்று நம்மளை அமரச் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.